வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நாமும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து TNPSCயில் கேட்கக்கூடிய கணிதம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை எளிமையான முறையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டியிலிருந்து இந்த ஆண்டுகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு அடிக்கடி தேர்வுகளில் கேட்டுட்ருக்கிறாங்க. அதனால் தனி வட்டியில் எப்படி கண்டுபிடிக்கிறது, கூட்டு வட்டியில் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற ஒரு வேரியேஷனை உங்களுக்கு இதை நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட தொகை 12 ஆண்டுகளில் 3 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அத்தொகை 9 மடங்காக மாறும்? இந்த கேள்வியில் நான் வந்து தனி வட்டியாக கூட்டு வட்டியான்னு மென்ஷன் பண்ணலை. சரிங்களா? ஏன்னா நம்ம ரெண்டுத்துலேயுமே இந்த கேள்வியினுடைய ஆன்சரை நம்ம பார்க்க போகிறோம். தனி வட்டியில் கொடுத்தா எப்படி கண்டுபிடிக்கிறது, கூட்டு வட்டியில் கொடுத்தா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து கூட்டு வட்டிக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கூட்டு வட்டி அப்படிங்கிறதுல முதல்ல கொடுக்கப்பட்ட ஆண்டை எழுதிக்க சொல்லியிருக்கிறேன், அதுக்கப்புறம் அதனுடைய மடங்கை சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிமையாக போடலாம் கூட்டு வட்டியில். நல்லா பாருங்கள், கூட்டு வட்டி என்பது ஆண்டு எத்தனை ஆண்டுகளில்? 12 ஆண்டுகளில் ஒரு மதிப்பு 3 மடங்காக மாறுகிறது. 12 ஆண்டுகளில் ஒரு மதிப்பு 3 மடங்காக மாறுதுன்னா அது 9 மடங்காக மாறுறதுக்கு எத்தனை வருஷம் தேவைப்படும்னு கேட்குறாங்க. இதுதான் வந்து நமக்கு கேள்வி. ஓகே, நமக்கு எந்த, அதாவது கூட்டு வட்டியா தனி வட்டியான்னு சொல்லலை, நான் ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது கூட்டு வட்டி. இப்போ கூட்டு வட்டியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இல்லைனாலும் அந்த வீடியோவை பார்த்துருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கூட்டு வட்டியில் ஆண்டை கூட்ட வேண்டும், மதிப்பை பெருக்க வேண்டும். இங்கே சொல்லிட்டான் மடங்குன்ட்டு. மடங்குனாவே என்ன உங்களுக்கு? மல்டிப்ளிகேஷன், பெருக்கிட்டு போங்க. எந்த மதிப்புன்னா அதே கொடுத்த மதிப்பு தான். சரிங்களா? இங்கே பாருங்கள், 12, 12ஐ 12ஓடு கூட்டுக. அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய 3ஐ 3ஆல் என்ன பண்ணுங்க? பெருக்குக. அவ்வளவுதாங்க. அப்போது 12 கூட்டல் 12 என்பது நமக்கு எவ்வளோ வரும்? 24 ஆண்டில் 3 பெருக்கல் 3னா 9 மடங்காக மாறிடும். Very simple. Okay, so இந்த தொகையானது 9 மடங்காக மாறுவதற்கு நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சார் இன்னும் சார் கேட்டுட்டு இருக்கிறாங்க, 27 வருஷம் இது கேட்குறாங்க, 27 மடங்கு கேட்குறாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணணும்? இதை மீண்டும் ஒரு 3ஆல் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 27 கிடைக்கும். இங்கே மீண்டும் என்ன பண்ணணும்? ஒரு 12ஆல் கூட்டினீங்கன்னா 36 கிடைக்கும். சரியா? அப்போது 12 ஆண்டுகளில் 3 மடங்காக மாறியதுன்னா 24 ஆண்டுகளில் அது 9 மடங்காகவும் 36 ஆண்டுகளில் 27 மடங்காகவும் மாறும். இதுதான் கூட்டு வட்டியில் போடக்கூடியது. ஆண்டை கூட்டுக, மதிப்பை பெருக்குக. சரிங்களா? ஸோ கூட்டு வட்டி என்றால் ஆப்ஷன் பி என்பது உங்களுக்கு சரியான விடை. ஓகே, சரிங்க சார். இதே கேள்வி நமக்கு வந்து தனி வட்டியில் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக தனி வட்டியில் கேட்டாங்கன்னா நாம் ஜென்ரல் ஃபார்முலாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போட முடியாது. It's a very difficult one. சரிங்களா? சரிங்க சார், என்ன பண்ணலாம்? எளிமையாக ஏதாவது மெத்தட் வச்சுருக்கீங்களா? பாருங்கள், ஒன்றும் இல்லை, இப்படி சொல்கிறேன். ரெண்டாம் ஆண்டு equal to M minus 1 by N minus 1 பெருக்கல் முதல் ஆண்டு. இவ்வளோதாங்க. இந்த ஒன்றுத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா எல்லா கேள்வியும் தனி வட்டியில் போட்டுடலாம். ஏன்னா அந்த தனி வட்டியில் நம்ம ஜென்ரல் மெத்தடில் போனால் ரொம்ப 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 கஷ்டமாக உங்களுக்கு வரும். ஓகே, ரொம்ப லென்த்தியாக போகும். முதல்ல வந்து பர்சன்டேஜ் ஆஃப் வட்டி கண்டுபிடிக்கணும். ஓகே, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அதிலேருந்து அசல் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் நமக்கு மதிப்பு மாறி போகும், ரொம்ப லென்த்தியாக இருக்கும். இந்த ஃபார்மை ஞாபகம் வச்சுக்கலாம். இது என்னென்னா T2. T2 என்பது அதாவது எத்தனை ஆண்டுகள்னு கேட்குறாங்கல்ல, அது கண்டுபிடிக்கிறது. இங்கே எம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மடங்கு. சரிங்களா? இப்போ முதல் மடங்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் மடங்கு என்பது ஓகேங்களா 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்களா? 3 மடங்கு. இங்கே எத்தனை மடங்காக மாறும்னு சொல்லியிருக்கிறாங்க? 9 மடங்காக மாறும். ஓகே, எத்தனை ஆண்டுகள்னா அதுதான் வந்து T2, T1. T1 என்பது முதல் ஆண்டு. அப்போது இந்த ரெண்டாவது மதிப்பு வேணும்னா M minus 1. M என்பது என்ன உங்களுக்கு எத்தனை மடங்காக மாறப்போகிறது? 9 மடங்காக. அப்போ 9 மைனஸ் 1 பை என் என்பது எத்தனை மடங்காக ஏற்கனவே மாறினுக்குது, அது வந்து என்ன உனக்கு 3 மடங்காக மாறினுக்குது. அப்போ 3 மைனஸ் 1 பெருக்கல் 12. ஏன்னா டி என்பது டைமிங்கு. டைமிங் தான் முதல்ல எவ்வளோ கொடுத்தாலும் அந்த டைமிங். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர். 9 மைனஸ் 1 என்பது 8 பை 3 மைனஸ் 1 2 இன்ட்டு 12. ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டுங்களா? அப்போ 8 இன்ட்டு 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 ஆண்டுகள். ஓகே, இது ஒரு புதிய ஃபார்முலா. ஓகே, கண்டிப்பாக யாருமே இந்த ஃபார்முலா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ T2னா இரண்டாவதாக கேட்கக்கூடிய ஆண்டு, T1 என்பது முதலில் கொடுக்கப்பட்ட ஆண்டு, எம் என்பது எத்தனை மடங்காக மாறும், என் என்பது எத்தனை மடங்காக மாறி இருக்குது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக தனி வட்டியில் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, கூட்டு வட்டினா ஆண்டை கூட்டுக, மதிப்பை பெருக்குக. அதே தனி வட்டினா T2 equal to M minus 1 by N minus 1 into T1. Okay, so இப்போ நீங்கள் தனி வட்டியில் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னா உங்களுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்? 48 ஆண்டுகளாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய குரூப் 4 தேர்வுகளில் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நன்றி.